ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சுப்ரபாதத்தில் ஸ்ரீ சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜ நெறி என்னும் சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்காக இணைத்து வழங்குகிறோம். முடிவுரை. ஸ்ரீ ராமானுஜர் அருளிய நூல்கள் 9. வேதவியாசர் அருளிய பிரம்மசூத்திரத்திற்கு வியாக்கியானமாய் அமைந்தவை ஸ்ரீபாஷ்யம், வேதாந்த தீபம், வேதாந்த சாரம் என்னும் 3 நூல்கள். உபனிஷத் வாக்கியங்களை அலசி ஆராய்ந்து உபனிஷத்துக்களின் கருத்தை தெளிவுபடுத்துவது வேதார்த்த சங்கிரகம் என்னும் நூல். கண்ணன் அருளிய கீதைக்கு உரையாக அமைந்தது கீதா பாஷ்யம் என்னும் நூல். சரணாகதி நெறியை விளக்குபவை கத்யத்ரயம் என்னும் 3 நூல்கள். சர்வேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணனுக்கு ஆராதனம் செய்யும் முறையை விளக்குவது நித்தியகிரந்தம் என்னும் நூல். நவரத்னங்கள் போன்ற இவ்வொன்பது நூல்களும் வடமொழியில் அமைந்தவை. ஸ்ரீ ராமானுஜருடைய பரம்பரையில் ஓரிரு நூற்றாண்டுகளுக்குள் வந்த பல மகாச்சாரியர்கள் திவ்ய பிரபந்தங்களுக்கு தாம் அருளிய ஈடு முதலான வியாக்கியானங்களில் ஸ்ரீ ராமானுஜர் அப்பிரபந்த பாசுரங்களுக்கு காட்டிய விளக்கங்களை ஆங்காங்கு அழகிய தமிழில் பொறித்து வைத்திருக்கிறார்கள். இவை அனைத்தையும் கொண்டு ராமானுஜர் காட்டிய நெறி இங்கு சுருக்கமாக விளக்கப்பட்டது. இவற்றிலிருந்து ராமானுஜர் நிலைநாட்டிய விசிஷ்டாத்வைத ஸ்ரீ வைஷ்ணவ நெறி வேதகாலம் முதல் பாரத நாட்டிலும் சங்க காலம் முதல் அதன் பகுதியான தமிழ்நாட்டிலும் நிலவி வந்த இருமொழி ஒருமைப்பாட்டு நெறியே என உணரலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.